இல்லை, சின்னதா டீ பண்ணி
இல்லாத வெட்டி முடிஞ்சாக்கல வர இல்லைன்னா
காசு கிடையாது.
ஆமா.
என்ன ராஜா நைட்டு போறாமன்றா?
குடம் குடிக்கிறது ஏழு குடம் கொண்டாந்து கொடுக்குறான்.
ஒண்ணுப்பா அடுப்புக்கு ஒரு படப்பு. ஏப்பா அடுப்புக்கு ஒரு படப்பு தானேப்பா? மஞ்ச மஞ்ச இலையில போடுற.
மற்ற ஆளு அப்படி சுற்றிலும் வாங்க ஆட்டா.
இப்படித்தான் காப்பாத்தேன். ஆப்பு தக்கி தக்கி.
தாத்தா கிட்ட கேளு.
ஆய்போச்சு மட்டும் ஆப்பு இல்ல. இப்படியேதான் வந்து இப்படியே. எல்லாம் தாத்தா சோத்துலயே கொட்டி போச்சு.
நல்லா கொட்டிச்சு.
ஒவ்வொரு தலாவுக்கும்
இங்கே பாருங்களேன், எல்லாரும் என்ன வேலை பார்த்துட்டு வேலு என்ன வேலை பார்த்துன்னுக்கிறான்ட்டு.
நின்னுதான்
போட்டுன்னு வரணும்.
ஏப்பா நின்னுதான் அப்படி நின்று போறதாம்மா. சரி திரும்பிடலாம்.
என்ன?
வா மாமா, சிவநாத மாமா வா. ம்
வரக்கூடாது.
மூணு பேர் நாலு பேர் வரணும்.
ஆ, மூணு தடவை
சரி, நான் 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 வரணும்.
அப்படியே மூணு தடவை ஒவ்வொரு கல்புரம் வைங்களா.
கல்புரம் எரிஞ்சுனே இருக்குது.
ஆ, அது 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 போடணும்.
வாடா குச்சி நான் வந்ததில்ல.
ஆ, வச்சு கும்பிடுங்க.
ஒரே பக்கம் போடு. ஏன்னா அவன் அப்படி இப்படி போடணும் போடுறா, அப்படி எடுத்து இப்படியே போடணும் ஒரே பக்கம்.
சரிம்மா.
அது அப்படியே போ, அப்படியே போ.
பொண்ணு பிலிப்பா.
யாரும் போடல. சுவாமி காலையில் ஒரு தம்பி
ஆ, அப்படியே கொண்டு வச்சு
விக்னேஸ்வரா
மாமாச்சா.
வலப்புறம் போகிறதா இடப்புறம் போகிறது.
ஆ வச்சுட்டு கொஞ்ச நேரம் சாமி கும்பிடுங்க.
அது பாத்தியா?
அவன்தான் இதாக முடிஞ்சா
பொங்கல் திருநாள் வருஷம் நல்ல எல்லாமே இருந்து நல்லா கொடுத்தவனுக்கு கொடுத்து எந்த ஒரு கெட்ட பேர் இல்லாமல் நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்து நல்லா இருக்கும்.
சாமி கும்பிடுங்கப்பா.
லட்சுமி சாமி போகிறப்ப நோய் இல்லாத உடம்பு இல்லாமல் அந்த மாதிரியே மகாலட்சுமி பக்கத்துலேயே காத்து அனுப்பினது.
ஆ அந்த நாராயணா கோவிந்தான்.
இங்கே பூவெல்லாம் ஒன்று கூட மாட்டு கொடுக்காங்க.
ஒரு பிள்ளைங்க அவரால் வாயில் வாங்கி ஊட்டாதீங்களா?
அங்க தின்னுட்டு அவன் தலைக்கு.
நெய் இப்படி ஆகி போச்சு, என்னடா அது?
பின்னால
பாலும் நெய்யும்.
பாருங்க கூட ஊற்றிங்களா?
ஆ அப்படி இல்லை, சாமி கும்பிட்றதுக்கு முன்னே ஊற்றி தான் பண்ணுங்க.
பூரா ஊற்றி ஊற்றிக்கிறாங்க.
நாம் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சாமி எதிர்பார்க்குமா. அவனோட சுயநலத்துக்கோசம் தான் பார்க்குறான்ல அப்படின்ற மாதிரி கேட்குமா.
ரோடு பத்து கிலோ
இன்னும் சொல்ல ஆர்வம் நல்லா.
ஏய், கத்த வைக்காத.
ஏய்
போ தொலைங்க. வேற வேற நிப்பா போயிட்டு.
சின்னதுக்கு மட்டும் அப்படி கூடு போட்டு சின்னது பாரு.
எதுவுமே நெய் வாசனை தின்ன தின்ன
அதுக்கு ரெண்டு கொடு.
நெய் வாசனை தின்னே தின்னாது ஒரு
குடு குடு எல்லாத்துக்கும் யாராவது வாயில் சின்ன பக்கிறவங்கள
ஆ இது தின்னுது.
ஒரு இலை என்னடா குட்டிமா மாமனுக்கு அப்புறம் ஒரு தட்டு இருந்தால் கூட தட்டு கூட சின்ன தட்டு இருந்துச்சுன்னா கூட தட்டு
யா யாப்பா.
தட்டு இருந்தால் கொடுக்குறே. இதெல்லாம் இப்போ கையில் பிடிக்க முடியாது, அதெல்லாம் ஒரு ஒளிவு. ஸோ கெட்டியாக இருந்தால் கூட பண்ணலாம். ரெண்டு மூணு சிறுந்தட்டுக்குல்ல, ரெண்டு தட்டு மூணு தட்டு இருக்கிறதா என்னடா.
அசின் பாரு, அசின் பாரு
என்னால விடுகச்சா அப்பாப்பா
நடிக்கிறான், நடிக்கிறாடா பாரு, நடிக்கிறாடா பாரு, நடிக்கிறாடா பா.
பாப்பாளுக்கு பேச்சு கொடுக்குறப்பா,
மாமன் பட்டாசு வைக்கிறான்.
மாடு அறுத்துட்டு போயிரும்.
பேச்சு கொடு ஃபஸ்ட்டு.
வா சாப்பா, சாமி போறோம் போடியா.
இன்னும் இருக்கிற சிறுந்தட்டை ஏன் எழுப்ப. நான் என்ன சொல்ல போய் ரெண்டு மூணு சிறுந்தட்டை எடுத்துன்னு வந்து கொடுங்க, கையில் கொடுங்க.
எல்லாம் இருக்காங்களே.
எல்லாம் ஆகாது, அதெல்லாம் கையில் பிடிக்க முடியாது கூட.
யா.